கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தமிழகம் முழுவதும் தொடர்ச்சியாக கொலை தொடர்பான செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. மிகுந்த அதிர்ச்சியும் கவலையும் அளிப்பதாக கூறி தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், விடியா திமுக ஆட்சியில் தமிழக கொலைக்களமாக மாறியுள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது. தினம் அரங்கேறும் கொலை சம்பவங்களால் எப்படி மக்கள் பாதுகாப்பாக உணர முடியும்? எப்படி தினந்தோறும் அச்சமின்றி வேலைக்கு செல்ல முடியும்? எப்படி நம் மாநிலத்திற்கு சுற்றுலா பயணிகள் வருவார்கள்? எப்படி புதிய தொழில் முதலீடுகள் வரும்? அதிமுகவின் திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவதில் மட்டும் செலுத்தும் கவனத்தை சட்டம் ஒழுங்கை காப்பதற்கான நடவடிக்கைகளில் இனியாவது செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் anbumani, அவரது மனைவி சௌமியா ஆகியோர் ஆடி அமாவாசையை முன்னிட்டு எடைக்கு எடை துலாபாரமாக கோவிலுக்கு அரிசியை தானமாக வழங்கினர். துலாபாரத்தில் ஒரு புறத்தில் எடை வைப்பதற்கு முன்பாகவே அவரை அர்ச்சகர்கள் அமர வைத்ததால் அவர் சற்று தடுமாறி அமர்ந்தார். முன்னதாக கடற்கரையில் புனித நீராடினர். காஞ்சிபுரம் அருகே பிரசித்தி பெற்ற அநேக தங்காவதீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இங்கு இன்று அதிகாலை சென்ற பக்தர்கள் கோவிலின் மூலஸ்தானத்தில் இருந்த சுவாமி சிலைகளை காணாமல் திடுக்கிட்டனர். 1.5 அடி உயரமுள்ள சிவன் பார்வதி சிலைகள் திருடு போயிருந்தன. 20 கிலோ எடை உள்ள செம்பு குடம், பித்தளை பாத்திரங்களையும் காணவில்லை. உண்டியலும் உடைக்கப்பட்டிருந்தது. நள்ளிரவு நேரத்தில் புகுந்த மர்ம நபர்கள் சுவாமி சிலைகளை திருடி உண்டியலை உடைத்திருப்பது ஆய்வில் தெரிய வந்தது. மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். 2029 இண்டி கூட்டணி எதிர்க்கட்சி வரிசையில்தான் அமரும் என கூறியுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அந்த ஆண்டு மோடி மீண்டும் பிரதமராக பதவியேற்பார் என்றார். சண்டிகரில் குடிநீர் திட்டத்தை துவக்கி வைத்து அமித்ஷா பேசியதாவது: 2029 எதிர்க்கட்சி வரிசையில் அமர இண்டி கூட்டணி தயாராக இருக்க வேண்டும். எதிர்க்கட்சியினர் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். 2029 பிரதமராக மோடி மீண்டும் பதவி ஏற்பார். கடந்த 3 தேர்தல்களிலும் காங்கிரஸை காட்டிலும் பாஜக கூடுதல் தொகுதிகளை கைப்பற்றியுள்ளது எதிர்க்கட்சிகளுக்கு தெரியவில்லை. எதிர்க்கட்சியினர் நிலையற்ற தன்மையை விரும்புகின்றனர். இதனால் தான் பாஜக அரசு நீடிக்காது என சொல்லி வருகின்றனர். இந்த பதவி காலத்தை முழுமையாக பாஜக நிறைவு செய்வதுடன் அடுத்து நடக்கும் தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி பொறுப்பான எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டும் என அவர்கள் பாடம் படிக்க வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். பீகார் முதல்வர் அலுவலகத்திற்கு அல் கொய்தா பெயரில் இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபரை போலீசார் தேடி வருகின்றனர். பீகாரில் நிதிஷ்குமார் தலைமையில் ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கிறது. பாட்னாவில் அமைந்துள்ள முதல்வர் அலுவலகத்திற்கு அல் கொய்தா பெயரில் இமெயில் ஒன்று வந்தது. அதில் முதல்வர் அலுவலகத்தை வெடிகுண்டு வைத்து தகர்க்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. போலீசார், வெடிகுண்டு கண்டறியும் நிபுணர்கள் மோப்பநாயுடன் வந்து சோதனை நடத்தினர். இதில் இமெயில் மிரட்டல் வெறும் புரளி என்று தெரிய வந்தது. எனினும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக முதல்வர் அலுவலகத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக பாட்னா விமான நிலையத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. மிரட்டல் விடுத்த நபரை பிடிக்க போலீசார் தேடுதல் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
அண்மையில் பெய்த கனமழையினால் வயநாட்டில் பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டது. சூரல்மலை, முண்டக்கை கிராமங்கள் மண்ணோடு மண்ணாகின. இதுவரை 361 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 200 பேரை காணவில்லை. மீட்பு நிவாரண பணிகளில் இந்திய ராணுவத்தினர் மற்றும் மீட்பு படையினர் தொடர்ந்து 6வது நாளாக ஈடுபட்டு வருகின்றனர். இடிபாடுகளில் சிக்கியவர்கள், காட்டுப்பகுதிகளில் தஞ்சம் புகுந்தவர்கள் என அனைவரையும் பெரும் போராட்டத்திற்கு பிறகு மீட்கும் இந்திய ராணுவத்தினரின் செயல்கள் பாராட்டுக்குள்ளாகி வருகிறது. குறிப்பாக நிலச்சரிவு ஏற்பட்ட உடனே சம்பவ இடத்திற்கு சென்ற இந்திய ராணுவத்தினர் சூரல்மலை மற்றும் முண்டக்கை கிராமத்திற்கு செல்ல 190 அடியில் இரும்பாலான தற்காலிக பாலத்தை விரைந்து கட்டி முடித்தது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்த நிலையில் இந்திய ராணுவத்தை பாராட்டி கேரளாவை சேர்ந்த 3ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் ராயன் எழுதிய கடிதம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த கடிதத்தில், அன்புள்ள இந்திய ராணுவ வீரர்களே, நிலச்சரிவால் நிலை குலைந்து போன எங்களின் வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களை நீங்கள் மீட்கும் பணிகளை பார்க்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. உங்களின் பசிக்கு வெறும் பிஸ்கெட்டை மட்டும் சாப்பிட்டு விட்டு அந்த பாலத்தை நீங்கள் கட்டிய வீடியோவை பார்த்தேன். இவை அனைத்தும் என்னை இந்திய ராணுவத்தில் ஒரு நாள் இணைந்து நாட்டுக்காக பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை உண்டாக்கியுள்ளது என குறிப்பிட்டிருந்தார். அவனது இந்த கடிதத்துக்கு பதிலளித்த இந்திய ராணுவத்தினர், நீங்கள் இந்திய ராணுவத்தின் சீருடையை அணிந்து எங்களுடன் சேர்ந்து நாட்டுக்காக பணியாற்றுவதை பார்க்க ஆவலுடன் இருக்கின்றோம், நன்றி இளம் வீரனே என கூறியுள்ளனர். உலகின் மிகவும் பிரபலமான தலைவர்கள் பட்டியலில் பிரதமர் மோடி முதலிடத்தில் உள்ளதாக ஆய்வு நிறுவனம் ஒன்று வெளியிட்டுள்ள அறிக்கை தெரிவிக்கிறது. அமெரிக்காவின் பிரபல ஆய்வு நிறுவனமான மார்னிங் கன்சல்ட் என்ற அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் உலகின் மிகவும் பிரபலமான தலைவர்கள் குறித்த பட்டியலை வெளியிட்டு வருகிறது. இந்த ஆண்டும் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதில் முதல் 10 இடம் பிடித்த மிகவும் பிரபலமான உலக தலைவர்களில் 69% ஆதரவுடன் பிரதமர் மோடி முதலிடத்தில் உள்ளார். கடந்த ஆண்டும் 75% ஆதரவுடன் பிரதமர் மோடி முதலிடத்தில் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலை தாக்குவதற்கு ஈரான் தயாராகி வருகிறது. இந்நிலையில் மேற்கு ஆசிய பகுதியில் போர் பதற்றம் அதிகரித்துள்ளதை அடுத்து இஸ்ரேலில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு அங்குள்ள நம் நாட்டு தூதரகம் எச்சரித்துள்ளது. அங்கு நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இஸ்ரேலில் உள்ள இந்தியர்கள் அனைவரும் விழிப்புடன் இருக்குமாறும் உள்ளூர் அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்ட பாதுகாப்பு நெறிமுறைகளை பின்பற்றவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக பாலஸ்தீனத்தின் முக்கிய நகரமான காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. பாலஸ்தீன மக்களுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் ஆதரவாக அண்டை நாடான லெபனானில் இருக்கும் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த சூழலில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் படுகொலை செய்யப்பட்டார். இவரது படுகொலைக்கு இஸ்ரேல் தான் காரணம் என்று ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டி வருகிறது. இந்த போர் பதற்றம் காரணமாக லெபனானில் இருக்கும் இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்த மக்களை உடனடியாக வெளியேறுமாறு அந்தந்த நாடுகள் அறிவுறுத்தியுள்ளன. இஸ்ரேலின் பெய்ட் ஹிலால் நகரத்தை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் தாக்குதல் நடத்தியுள்ளதாக அறிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் தங்கியிருக்கும் குடியிருப்புகள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதனால் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
US open grand slam தொடருக்கு தயாராகும் விதமாக டொரண்டோவில் கனடா ஓபன் டென்னிஸ் ஆகஸ்ட் 6 முதல் 12 நடக்கிறது. இதன் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் இருந்து உலகின் நம்பர் 1 போலண்டின் இகா ஸ்வியாடெக் விலகியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் ஒற்றையரில் வெண்கலம் வென்ற இவர் இதுவரை 5 கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்றுள்ளார். தொடர்ச்சியாக போட்டிகளில் பங்கேற்று வருவதால் ஏற்பட்ட உடல் சோர்வு காரணமாக விலகியதாக தெரிய வந்துள்ளது.